அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது மரங்கள் வரங்கள் அப்படிங்கிற கதையை பற்றி நாம பேச போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு முதியவர் காட்டுக்கு மூலிகைகளை சேகரிக்கிறதுக்கு போனார். அப்போ அவருக்கு கொஞ்சம் களைப்பாக இருந்துச்சு. சரி, ஒரு மரத்துக்கு அடியில், ஆலமரத்துக்கு அடியில் போய் படுப்போமே அப்படின்ட்டு ஆலமரத்துக்கு அடியில் போய் படுத்து கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருந்தார். தூங்கிட்டு இருந்தவர் கனவு, அவர் கனவுல மரங்கள் எல்லாம் சண்டை போடுற மாதிரி ஒரு கனவு. அப்போ ஆலமரம் சொல்லுச்சு, நான் தான் பறவைகளுக்கு உணவு தர்றேன், வர்ற எல்லாத்துக்கும் நிழல் தர்றேன், அதனால நான் தான் சிறந்தவன்னு ஆலமரம் சண்டை போட்டுச்சு. அப்போ பனைமரம் சொன்னிச்சாமா, இல்லை இல்லை இல்லை, நான் தான் உயர்ந்தவன், நான் தான் சிறந்தவன், என்கிட்ட பனங்களிகள், பனங்கிழங்கு, பனங்க கற்கண்டு, பனை மரம், பனை வெல்லம், பனை ஓலை இவ்வளோ அனைத்தும் எல்லாமே நான் தர்றேன், அதனால நொங்கு தரேன், பதனி தரேன், எல்லாமே நான் தரேன், அதனால நான் தான் சிறந்தவன் அப்படின்னு சொல்லி சொன்னுச்சாமா. உடனே இல்லை, வேப்ப மரம் சொன்னுச்சாமா, இல்லை நான் தான் மருத்துவ குணம் கொண்டவன், மருத்துவ குணமும் தர்றேன், அதே மாதிரி என்னோட மரங்கள்ல மர மர வேலைகள், மர சாமான்கள் எல்லாமே என்னில் செய்கிறாங்க, அதனால நான் தான் சிறந்தவன் சொல்லி வேப்ப மரம் சண்டை போட்டுச்சாமா. அதுக்கு நம்ம வாழை மரம் சொன்னிச்சாமா, இல்லை இல்லை இல்லை, நான் தான் சிறந்தவன், என்னோட வேர்ல இருந்து இலை வரைக்கும் வாழைப்பழம், வாழைத்தண்டு, வாழைக்காய், வாழை நீர் எல்லாமே எல்லாமே பயன்படுத்துகிறாங்க மக்கள், அதனால் நான் தான் சிறந்தவன் அப்படின்னு வாழை மரம் சொல்லிச்சாமா. அதுக்கு தென்னை மரம் சொன்னிச்சாமா, இல்லை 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 இல்லை, நான் வந்து தென்னை ஓலையிலேருந்து என்னோட ம மரம் மட் ப பட்டையிலேருந்து எல்லாமே பயன்படுத்துகிறாங்க, நார், தேங்காய் நார், தேங்காய் இளநீ, தேங்காய் எண்ணெய், துடப்பம் எல்லாமே எங்ககிட்ட இருந்து தான் ப பண்ணுறாங்க, அதனால் நான் தான் மிக சிறந்தவன் தென்னை மரம் போட்டி போட்டு சொன்னுச்சு. உடனே இவ்வளவு மரங்களும் இப்படி போட்டி போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, நீங்கள் வந்து சாதாரண மரங்கள் இல்லை, யாருமே சண்டை போடாதீங்க, நீங்கள் வந்து இந்த ம பூமியில் ஒரு வரங்கள், வெறும் மரங்கள் இல்லை, இந்த பூமிக்கு வந்த ம வரங்கள் நீங்கள், அதனால் நீங்கள் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லி அந்த பெரியவர் அதுகிட்ட சொல்லிட்டு போயிட்டாராமா. அப்புறம் பார்த்தா டக்குன்னு முழிச்சு பார்க்குறாரு, ஐயோ இவ்வளவு நம்ம கனவு கண்டோமா அப்படின்ட்டு இந்த மரங்களை எல்லாம் பார்க்குறாரு. அதுக்கு பாட்டு அழகாக ஆடிக்கிட்டு இருக்கு. இவர் சிரிச்சுக்கிட்டே திரும்பவும் மூலிகைகளை சேகரிக்க போயிட்டார். இதுதான் கதை. இப்போ நான் இதுலேருந்து நாம் என்ன கற்றுக்கிறோம் அப்படின்னா, மரங்கள், அதாவது மரங்களை தண்ணி ஊற்றி வளர்க்குறது நம்ம மிகவும் நல்லது தான், கரெக்ட். அதே மாதிரி தான் மரங்கள் வந்து ஒரு மரம் வந்து தனி மரம் வந்து தோப்பாகாது, தனி மரம் தோப்பாகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால எல்லா மரங்களும் சேர்ந்தாதான் ஒரு தோப்பு. அதே மாதிரி தான் ஒரு மனிதர் தனி மனிதனாக இருந்தால் ஒரு நல்ல நாடு வந்து உற்ப உருவ உருவாகாது. எல்லா மனிதர்களும் ஒன்றுபட்டு வாழணும். அதே மாதிரி மனசில் நல்ல விதைகளை நாம் விதைக்கணும். அப்போ தான் நல்ல மனசாக வாழ முடியும். எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒன்றா சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் நாம் நாட்டை நல்லபடி கொண்டு போக முடியும், உயர்த்த முடியும். அதே மாதிரி தான் மரங்கள் எல்லாம் எப்படி நாம் வரங்களாக இருந்துச்சோ அதே மாதிரி மனிதர்களோட மனங்களும் நமக்கு நல்ல வரம் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. மரங்களுக்கு எப்படி தனித்தனி சிறப்பு இருக்கோ அதே மாதிரி நாம் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு தனித்தனி சிறப்பு இருக்குது. எல்லாரும் ஒன்று போல் ஒன்றுபட்டு செயல்பட்டு நம்ம நாட்டை நாம் காப்பாற்றணும். இதுதான். நன்றி.